உடலுடைய மூன்று முக்கியமான உடலுடைய ஆரோக்கியத்தை நிர்ணயிக்கக்கூடிய, உடலுடைய இயக்கத்தை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகள்ல பித்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. பித்தம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க செரிமானத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய சத்துக்கள் உடலில் சேருவது சார்ந்த ஒரு காரணியாக பார்க்கப்பட்டாலும் கூட, இன்றைக்கு பித்தம் அப்படிங்கிறது அதிகமாகும் போது நம்ம உடம்புல தேவையற்ற ஒரு கழிவாக உணவு மாற ஆரம்பிக்கிறது. நம்ம வீட்டில் சமையல் செய்யும் போது எந்த அளவுக்கு உணவில் சரியான நெருப்பில் சமைக்கும் போது அந்த உணவு அமிர்தமாக மாறுகிறதோ, அதே போல எந்த அளவுக்கு தேவையற்ற நெருப்பை கொண்டு உணவு சமைக்கும் போது அது யாருக்கும் பயன்படாத நமக்கும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய உணவாக மாறுகிறதோ, அது போலதான் பித்தம். அந்த அளவுக்கு பித்தம் இன்றைக்கு உடல்ல இருக்கக்கூடிய நோயை மட்டுமல்ல, அந்த நோய்க்கு தேவையான சக்தியையும் அளிக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரணியாக இருக்கிறதுனால பித்தத்தை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளும் போது உருவாகின்ற பித்தத்தை உடலிலிருந்து முறையாக கழிவு நீக்கம் மூலம் நாம் வெளியேற்றப்படும் போது இன்றைக்கு பித்தத்தால் ஏற்படுகின்ற நாற்பது வகையான நோய்களை ஆயுர்வேத மருத்துவமும் தமிழ் மருத்துவமும் பட்டியலிட்டு சொல்வதை பார்க்கிறோம். அதனாலதான் நம்ம பாரம்பரிய மருத்துவத்துல எந்த நோய்க்காக ஒரு மருத்துவரை நீங்கள் சந்தித்தாலும் முதல்ல உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சிகிச்சை உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற பித்தத்தையும் வாதத்தையும் வெளியேற்றுவதற்கான பேதிக்கான சிகிச்சை. இந்த உடல் கழிவு நீக்க சிகிச்சை நம்ம எடுத்தாலே நோயுடைய தன்மை குறைவதையும் வேகம் குறைவதையும் அறிகுறிகள் குறைவதையும் கூட நாம் உணர முடியும்.